நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடமானது ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதி, மார்கழி மாதம் பதினேழாம் தேதி, குறிப்பா வந்து புதன்கிழமை வந்து பறக்குதுங்க. இந்த வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா மூன்று முக்கியமான பயிற்சிகள் இருக்கு. அதாவது திருக்கணிதப்படி சனி பயிற்சியானது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையும், அடுத்து குருவானவர் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமையிலையும், ராகு கேது பயிற்சியானது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமையிலையும் வந்து நடக்குதுங்க. குறிப்பா இந்த வருடம் சனி பெயர்ச்சி சனிக்கிழமையிலேயே நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு முக்கியமான ஒரு விசேஷமா வந்து கருதப்படுதுங்க. ஆக மொத்தம் இந்த வருடமானது இந்த கிரக பயிற்சிகளினால் வந்து ரெண்டா பிரிச்சு உங்களுக்கு கலப்பு பலனா கொடுக்க போகுதுங்க. அதாவது வருடத்தோட முற்பகுதி, வருடத்தோட பிற்பகுதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கலவையான பலனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடமானது இருக்க போகுதுங்க. இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான வருடமாக இருக்கிறதுக்காக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கும்பராசிக்காரங்களுக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கும்பராசிக்கான அதிபதி சனி பகவான்ங்க. உழைப்பால் உயர்ந்த உத்தமர் அப்படின்னா இந்த கும்பராசிங்க. எங்க தப்பு நடந்தாலும் அதை தட்டி கேட்கக்கூடிய தன்மை இவங்க கிட்ட இருக்குங்க. உள்ள ஞாபக சக்தி அதிகமா இருக்கும். எதா இருந்தாலும் வெளிப்படையா பேசிடுவாங்கங்க. அடுத்தவங்கள மதிக்கக்கூடிய ஒரு குணம், ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கக்கூடிய தன்மை இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கும். இவ்வளவு சிறப்பான இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க போராடின அஞ்சு வருஷத்துக்கான ஒரு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் ஆஹ் குரு வந்து வருடத்தோட பிற்பகுதியில நான்காம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு வராருங்க. இது சூப்பரான ஒரு அமைப்புங்க, அற்புதமான ஒரு அமைப்பு. எந்த கிரகம் சரியில்லைனாலும் குரு வந்து சூப்பரா இருந்தாரு அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே சாதகமா முடியுங்க. ராகு ரெண்டாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு வர்றார். கேது எட்டாம் இடத்திலிருந்து ஏழாம் இடமான வாழ்க்கை துணைக்கான ஸ்தானத்துக்கு போறாருங்க. சனி பகவான் ஜென்மத்திலிருந்து இரண்டாம் இடத்துக்கு போறாரு. இது வந்து அப்பாடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிரக சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. அஞ்சு வருட போராட்டம் இவ்வளவுதான் இல்லைங்க, எக்கச்சக்கமான போராட்டம். எது எடுத்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஒரு வேலையை வந்து செய்யற மாதிரி இருக்கு. என்ன முயற்சி பண்ணாலும் அதுக்கு தகுந்த பலன் கிடைக்கல.
குடும்பத்திலயும் டென்ஷன், ஆஃபீஸ்லயும் ப்ரெஷர், தொழிலையும் நான் நினைச்ச மாதிரி நடக்கல அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். அது இப்ப கட்டாயம் உங்களுக்கு விலக போகுதுங்க. உங்களோட துன்பங்கள் எல்லாம் படிப்படியாக உங்களை விட்டு போக போகுது. மன அழுத்தம் உங்களுக்கு தீரும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். கைவிட்ட பணம், ஒருத்தர் என்கிட்ட பணம் வாங்கி ஏழு வருஷம் ஆச்சுங்க, இன்னும் அந்த பணத்தை திரும்ப தரவே மாட்டேங்கிறாருங்க. தொழில வந்து ஒரு அட்வான்ஸ் ஒருத்தர்கிட்ட கொடுத்தேங்க, அந்த ப அவர் வந்து அதுக்கான வேலையும் செஞ்சு தரல, அந்த அட்வான்ஸ் பணமும் எனக்கு திரும்ப வரலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அந்த பணம் திரும்பி வரத்துக்கான காலம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. கணவன் மனைவி விட்டு கொடுத்து போனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. நினைச்ச காரியம் நிறைவேறும். கடன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்க தகுதிக்கு தகுந்த மாதிரியான கடனை மட்டும் வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லது. நிறைய பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் மூலியமாக நன்மை கிடைக்கும். தயவு செஞ்சு ஃபோன் அடிக்ஷனை மட்டும் குறைச்சிக்கோங்க. இதனால உங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். அதனால ஃபோன் பயன்பாடு தேவைன்னா மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. தோற்றத்துல ஒரு பழக்க வழக்கத்துல ஒரு அற்புதமான மாற்றம். உங்களை வந்து அடுத்தவங்க பார்க்கும்போது இன்னமும் உங்ககிட்ட ஒரு வித்தியாசம் தெரியுதே அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி உங்களை வந்து மாத்திக்குவீங்க. நிறைய படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம், நிறைய விஷயங்களை கத்துக்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்ப குரு பகவான் வந்து எப்படி உங்களுக்கு வந்து பலன்களை தரப்போறார் அப்படின்னா, வருடத்தோட ஆரம்பத்துல நான்காம் இடத்துல இருக்காருங்க. வருடத்தோட பிற்பகுதியில ஐந்தாம் இடம் வந்து சூப்பரான ஒரு இடத்துக்கு வர்றாருங்க. இது வந்து உங்களுக்கு அற்புதமான அமைப்பு. இதுல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் நடக்குங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம். ஏன்னா குரு பலன், குரு பலன்னா இல் திருமணம் மட்டும் குழந்தை பாக்கியம் மட்டும் கிடையாதுங்க. எல்லா ஒரு விஷயத்துலயும் ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமா இந்த சமயத்துல கிடைக்கும். குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வாங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி போனா பணம் சம்பாதிக்கலான்னு இவ்வளவு நாள் தேடிட்டு இருப்பீங்க. அது ஈஸியா உங்களுக்கு வந்து அந்த லைன் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுங்க. எதிர்காலத்தை பத்தின ஒரு திட்டம் போடுவீங்க. புத்தி கூர்மை அதிகமாகும். ஒரு ஆழ்ந்த அறிவு, ஞானம் உங்களுக்கு இந்த சமயத்துல வந்து கிடைக்க போகுதுங்க. அஞ்சாம் இடத்துல இருந்து ஒன்றாம் இடம், பதினோராம் இடம், ஒன்பதாம் இடத்தை பாக்குறாருங்க. உங்களோட ராசியவே வந்து குரு பாக்குறது ரொம்ப அற்புதமான அமைப்பு. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. உங்களுக்கு சுய முன்னேற்றத்துக்காக நிறைய பாடுபடுவீங்க. அதன் மூலியமாக ஒரு நல்ல நன்மை. நீங்க ஒண்ணு பேசியிருப்பீங்க, அடுத்தவங்க ஒண்ணு புரிஞ்சிருப்பாங்க. ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் இருந்திருக்கும். அது இப்ப சரியாகும். டென்ஷன் எல்லாம் நீங்கி ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களோட ராசியை குரு பாக்குறனால உங்களுக்கு ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை குரு பாக்குறாரு. இதுவும் அற்புதமான காலகட்டங்க. அதுவும் ஏழாம் பார்வையா பாக்குறனால பதினோராம் இடத்தை வாழ்க்கை துணை மூலியமாக பண உறவுங்க. அதுவும் பதினோராம் அதிபதி தனது பதினோராம் இடத்தையே பாக்குறாருங்க. இதுவும் அற்புதமான காலகட்டம். பணவரவு ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்ல லாபம் கிடைக்கும். மூத்த சகோதரர்களால உங்களுக்கு நன்மை, உங்களால மூத்த சகோதரர்களுக்கு நன்மைங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை இப்ப நீங்கிறதுக்கான காலமா இருக்குங்க. ரொம்ப சூப்பரான அமைப்பு. அது மட்டும் இல்லாம குரு வந்துட்டு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பாக்குறாருங்க. அப்ப உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பாருங்க.
அது மட்டும் இல்லாம இப்ப நிறைய பயணங்கள் பண்ணுவீங்க. பாக்கியஸ்தானத்துல குரு படுறனால அனைத்து விதமான பாக்கியங்களும் கிடைக்கும். நிறைய தீர்த்த யாத்திரை, புனித பயணம், வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்புங்க. உயர்கல்வி படிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப உயர்கல்வி படிக்கிறதுக்கான ஒரு அற்புதமான யோகம். கும்பாபிஷேகத்துல கலந்துக்கணும், நிறைய கோவில்கள், திருப்பணிகள்ல இருந்து முன்னாடி நின்று நீங்க நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்துல இருக்கு. ராகு வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியிலேயே இருக்காருங்க. தோற்றத்துல பழக்க வழக்கத்துல ஒரு மாற்றம், ஆஹ் நிறைய படிப்பீங்க. புதிய நண்பர்கள் வந்தாங்கன்னா அவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. ஒரு சிலருக்கு இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், அதுகிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. மூளையும் உடம்பையும் எப்பயுமே ஒரு பிஸியா வச்சுக்கோங்க. இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத சனி ஆகிறாருங்க. இது ஒரு அற்புதமான அமைப்புங்க. உங்க குடும்பத்தின பத்தின வருமானம், உங்களுக்கு குடும்பத்தை பத்தின ஒரு யோசனைகள், எண்ணங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்குங்க. புதுசு புதுசா லட்சியங்களை உருவாக்குவீங்க. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. அதிக கடன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். கொஞ்சம் நீங்க வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. சனி வந்து மூன்றாம் இடத்தை, எட்டாம் இடத்தை, பதினோராம் இடத்தை பாக்குறாரு. மூன்றாம் இடத்தை பாக்குறதுனால செல்போன்ல பேசும்போது, மீடியால உங்க கருத்துக்களை சொல்லும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. அதுவும் மூணு எட்டு பதினொன்னு தொடர்புல இருக்கிறனால கம்யூனிகேஷன், ஷேர் மார்க்கெட், சூதாட்டம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமா இறங்கக்கூடாது. கொஞ்சம் கவனமா இருக்கணும். இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலமா இருக்குங்க. அடுத்து இப்போ எட்டாம் இடத்தை வந்து சனி பார்க்கறனால வாழ்க்கை துணைகிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து பார்க்கணுங்க. ஏன்னா ஏழாம் பார்வையா பார்க்குறாரு. இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது நல்லது. குறிப்பா ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறதும் ஒரு அற்புதமான அமைப்புங்க. அடுத்து பதினோராம் இடத்தை சனி பார்க்கறனால பொன்பொருள் சேர்க்கை, ஒரு சிலருக்கு இரண்டாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு காது வலி வரும், கால் வலி வந்து சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பா இருக்குங்க. கேது வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறனால வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க. பொது இடத்துல நடந்துக்கும் போது, போகும்போது, வரும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. அதாவது திருமணத்தை வந்து கட்டாயம் கேது நடத்தி வைப்பாரு. ஆனா எனக்கு இந்த தேதிக்குள்ள திருமணம் ஆகணும், இந்த மாசத்துக்குள்ள திருமணம் ஆகணும், அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்புகள் இல்லாம இருந்துச்சுன்னா கம்பல்சரி திருமணமும் நல்லபடியா கை கூடுங்க. உங்களுக்கான இந்த இந்த வருஷத்தை இன்னும் அற்புதமான வருஷமா மாத்திக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமைகள்ல அனுமன் வழிபாடு பண்றது ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். பசுமாட்டிற்கு உணவு கொடுக்கறது, இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு இந்த வருஷத்தை ஒரு புது வருஷமா, ஒரு புத்தாண்டா உங்களுக்கு அற்புதமான பலன்களை வழங்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்களுக்கு இந்த வருடத்துக்கான முழுமையான பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை ஷேர் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை முழுமையா அலசி ஆராய்ச்சி உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.